சமீபத்தில் நாங்கள் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். அதாவது இந்தியாவில் எல்லா ஸ்டேட்லேயும் நீரிழிவு நோய் எங்கே அதிகமாக இருக்குதுன்றது. ரெண்டாவது ஆகாரம், நம்ம சாப்பிட்ற ஆகாரத்துக்கும் நீரிழிவு நோய்க்கும் என்ன கனெக்ஷன்றது பார்த்தோம். அந்த ஸ்டடி பண்ணி இப்போ இந்தியா பூரா ஸ்டடி பண்ணி பார்த்த உடனே 3 ஸ்டேட்டில் வந்து சுகர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி, டயபெட்டிக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி, கேரளம், அப்புறம் வந்து கோவா, புதுச்சேரி, இது 3ல தான் ஹையஸ்டாக இருக்குது. தமிழ்நாடு வந்து நெக்ஸ்ட், தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகாலாம் அடுத்த லெவலில் இருக்குது. சில ஸ்டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா யூபி, பீகார் அங்கெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த டயபெட்டிக் இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. எதனாலன்னு ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது ஒன்று வந்து உடல் பருமன், ஒபேசிட்டி இருக்க அதிகமாக இருக்கிற இடத்துலலாம் வந்து சுகர் வந்து அதிகமாக இருக்கும். ரொம்ப தின்னாக இருக்கிறவங்க, பாவர்ட்டி எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிற இடத்துல சுகர் வந்து அதிகமாக இருக்காது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியணும்னா, நம்ம வந்து நீரிழிவு நோய் தடுக்கணும்னா ஆகார கட்டுப்படுத்தல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ரெண்டாவது வந்து உடல் பயிற்சி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மூணாவது வந்து டைமுக்கு தூங்கணும். அப்புறம் ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. இது நாலும் நம்ம பார்த்துட்டா சுகர் வராமல் இருக்க முடியும், சுகர் வராமல் தடுத்துடலாம்.
ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது நீங்க ஒரே ஒற்றை வார்த்தையில சொல்லி முடிச்சிடுறீங்க. ஒவ்வொருத்தவங்களும் தெரியலையா அது என்ன பிரச்சனை இருக்கு, தான் செய்யற வேலையிலையோ இல்ல தொழில்.
ஸ்ட்ரெஸ் வரதான் செய்யும், ஸ்ட்ரெஸ் வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக வரும். அதை தடுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து பிராணாயாமம் இருக்கு, ப்ரீதிங் இருக்குல்ல, சும்மா ப்ரீதிங், ஒரு மூக்கு வழியா எடுத்து இன்னொரு மூக்கு வழியா விடுறது, வாய் வழியா எடுத்து மூக்கு வழியா எடுக்கிறது, அதுக்கு எவ்வளோ பவர் இருக்குன்றது மக்களுக்கு தெரியாது. அந்த சிம்பிள் ப்ரீதிங்னாலே ஸ்ட்ரெஸ் அப்படியே குறைக்கும். நான் எல்லாம் என்ன பண்ணுவேன்னா, காலையில் வந்து ஒரு வாக் போயிட்டு வந்துட்டு அப்புறம் அந்த பிராணாயாமா ஒரு 5 நிமிஷம் மெடிடேஷன், அது ரெண்டும் பண்ணிட்டு இங்கே வந்துட்டேன்னா என்ன ஸ்ட்ரெஸ் வந்தாலும் நம்மளை அப்படியே பவுன்ஸ் ஆகி போயிடும். அது நம்மளே ஒட்டிக்காது. அது இல்லைன்னா நேராக உள்ளே போயிடுது. ஐயோ ஸ்ட்ரெஸ்ஸு இது இதுன்னு சொல்லி பயப்படுறாங்க. அது வராமல் இருக்கணும்னா நம்ம ஒரு கவச்சம் போட்டுக்கிற மாதிரி, ஒரு ஷீல்டு போட்டிருக்கிற மாதிரி. அதுக்கு தான் இந்த பிராணாயாமா, யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல். அப்புறம் தூக்கமும் நல்லா இருக்கணும். ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் தூங்கணும். அந்த மாதிரி தூங்கிட்டீங்கன்னா, நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் நல்லா ஹேண்டில் பண்ண முடியும்.
இப்போ அந்த உடல் பருமன் தான் நீரிழிவு நோய்க்கு முக்கிய காரணம்னு சொல்லி 3 மாநிலங்களை சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
மற்ற இடங்கள்ல வந்து விஷயம் அந்த 3 மாநிலங்களே எதனால் அவங்க உடல் பருமன் ஆகிறதுக்கு காரணம் ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஏதாவது சாப்பாட்டுல ஏதாவது?
சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் தான். இப்போ கோவா எடுத்துட்டிங்கன்னா சின்ன இடம், புதுச்சேரி எடுத்துட்டிங்கன்னா சின்ன இடம், ஈவன் கேரளா எடுத்துட்டிங்கன்னா கூட எல்லா ஃபாரின் மணி அங்கேருந்து வருது இல்லையா, கல்ஃப் மணி வருது, நிறைய இது வருது. அதனால ரொம்ப பாவர்ட்டி எல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு மிடில் கிளாஸ்க்கு மேலே தான் நல்லா இருக்காங்க. அதனால கொஞ்சம் உடல் பருமனும் அதிகமாக இருக்கு. மூணாவது முக்கியமாக இருக்கிறது வந்து நம்ம அரிசி சாப்பாடு தான். ரைஸ் நிறைய சாப்பிட்டா அதுக்கு கண்டிப்பாக வந்து கனெக்ஷன் இருக்கு. இந்த 3 ஸ்டேட்டும் வந்து இந்த அர்பன் ஏரியா சொல்லுவோம் இல்லையா, சிட்டிஸ், அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வில்லேஜ்ன்னு சொல்கிறது ரொம்ப கம்மி. புதுச்சேரியில் எவ்வளோ வில்லேஜ் இருக்குது, கேரளாவில் கூட வில்லேஜ்ன்னு சொல்கிறதுக்கே ஒன்றுமே இல்லை. ஸோ எல்லாமே டவுனாக மாறி போயிடுச்சுன்னா நேச்சுரலாக அந்த ஸ்டேட்னுடைய இது வந்து அதிகமாக இருக்கும். தமிழ்நாடு எடுத்திங்கன்னா நிறைய ரூரல் ஏரியா இருக்குது, வில்லேஜஸ்லாம் இருக்குது. அங்கெல்லாம் வந்து நிறைய அக்ரிகல்ச்சர் பண்ணுவாங்க, நிறைய நடப்பாங்க, நிறைய வேலை செய்வாங்க. அவ்வளோ அந்த அளவுக்கு சாப்பாடெல்லாம் வந்து இந்த ப்ராசஸ்ட் ஃபுட்ஸு, இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. அதனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது சில ஸ்டேட்ஸில்.
இப்போ கேரளா மாநிலத்தில் வந்து இப்போ நீங்கள் எட்டால் முறை அவங்களோட பணி வேலை செய்யாதது தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஏதாவது சார்?
வேலை செய்யாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். கல்ஃப் மணி நிறைய வந்திருக்கு. ஸோ அந்த கல்ஃப் மணி நிறைய வரும்போது பொருளாதாரம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும், நம்பர் 1. நம்பர் 2 வந்து எல்லாருக்கும் எடுகேஷன் இருக்கு. 100% லிட்ரஸி இருக்கிற ஒரே ஸ்டேட் இந்தியாவில் வந்து கேரளம் தான். ஸோ அவங்க எல்லாருக்கும் வேலைக்கு போக ஆரம்பிக்கும் போது ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். Because எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க. 100% PhD பண்ணிட்டு டிரைவர் வேலைக்கு போகிறான்னு சொல்கிறாங்க. வெறும் வேலை கிடைக்காது. எல்லாரும் எடுகேட்டட் ஆகும்போது அப்போ எங்கே ஜாப்ஸ் கிடைக்கும் ஒரு சின்ன ஸ்டேட்டில்? ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷர் எல்லாம் இருக்குது. அப்புறம் ரைஸ் வந்து ஒரு முக்கியமான காரணம். நிறைய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு அரிசி சாப்பாடு சாப்பிட்றது வந்து ஒரு காரணம்.